ஒரு அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பையனையோ பொண்ணோ வளர்க்குறாங்க. அந்த பொண்ணு ஒரு இருபத்தோரு வயசு இல்லை பத்தொம்பது வயசு வர்றபோது யாரோ ஒரு பையனை லவ் பண்ணி தொலைப்பான். அவ்வளோ வருஷம் அன்பாக வளர்த்தாங்களே அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவள் மைண்டில் வராது. திடீர்னு ஒரு நாள் அப்பா அம்மாலாம் விட்டுட்டு எங்கேயோ போயிடுவான், அந்த பையனை நம்பி போயிடுவான். அப்போ இருபத்தி மூணு வருஷம் நீ அன்பாக வளர்த்திய தோளில் தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு இல்லையா, எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா அம்மா வளர்த்தாங்க. எவனோ ஒரு நாதாரி நேற்று வந்தவன், அவனுக்காக இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி ஒம்பது வருஷம் உன் கூட இருந்த ஒரு அப்பா அம்மா விட்டு நீ ஓடுற. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். இவங்கிட்ட போய் நீ ஆறு மாதம் மோகம், அது தீர்ந்த உடனே அவனை இல்ட்ரீட் பண்ணுறான்ட்டு திருப்பி அம்மா கிட்ட வர்றபோது அந்த பந்த பாசம், அந்த ஓல்டு ரிலேஷன்ஷிப் இருக்காது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஒரு after all a type of a infatuation that is. அதனால தான் நிறைய பேர் ஓடி போகிறாங்க அப்பா அம்மாலாம் விட்டு. இன்னும் நிறைய பேர் இவ்வளோ வருஷம் வளர்த்தாங்க அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒன்றும் செய்யாமல் பொண்டாட்டி வந்த உடனே அவன் சொல்லுவாள், வாங்க நம்ம தனி கொடுத்தனும் போடலாம், இல்லைன்னா நாத்தனார் கல்யாணத்துக்கு நம்மளை ஹெல்ப் கேட்பாங்க அப்படின்னு. உடனே இந்த நாதாரியும் ஓடி போடுவான். என்ன? ஆனால் இதே புறம்போக்கு இங்கேருந்து மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணின்னுட்டு கன்னியாகுமரிக்கு போயிட்டு பச்சை முக்குத்தி போட்டுனுக்குது கன்னியாகுமரி அம்மன் ஊர் பூரா சொல்லின்னு இருப்பான். இவன் வீட்லேயே ஒரு கன்னியாகுமரிக்குது கல்யாணம் ஆகாத. ஸோ அங்கே மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணி போனியே, ஏன் உன் தங்கச்சிக்காக அந்த மூணாயிரம் ரூபாய் செலவு கல்யாணத்துக்கு கொடுக்கலனால நீ கொடுக்க மாட்ட. இது இன்னொரு போலியான இது. நம்ம சும்மா வெளியே சொல்லுவோம் பாசமலர் சிவாஜி கணேசன் சாவித்திரி மாதிரி மறந்தும் மறராதன்னு. ஆனால் நிஜம் கிடையாது இதெல்லாம். இங்கே விஸ்ராந்தின்னு ஒரு ஓல்டேஜ் ஹோம், சாவித்திரி வைத்தியான்னு ஒரு அம்மா என்ன ஒரு தடவை கூப்பிட்டாங்க. நான் போனேன். எல்லாம் அறுபது எழுபது எண்பது வயசு கேள்விங்க. அந்த அம்மா இவர் தான் சாமி அப்படின்னாங்க. அவங்க சொன்னப்புறம் தான் எனக்கே நான் சாமிங்கிற விஷயம். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் கேட்டுக்கோங்கன்னாங்க. அப்போது ஒரு பாட்டி அம்மா வந்தா, வந்துட்டு என் பிள்ளை நல்லாக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னா. நான் சொன்னேன், உன் பிள்ளை எங்கே இருக்கிறாம்மான்னு. இதான் எங்கே தான் சைதாப்பேட்டில் இருக்கிறான். இந்த அம்மா திருவான்மியூரில் இருக்குது. உங்களை இங்கே கொண்டாந்து விசிராந்தி ஓல்டேஜ் ஹோமில் எப்போ விட்டான்னு. ஆறு வருஷம் ஆகுதுங்க ஆகுது. நடுவில் எத்தனை தடவை ஒன்று வந்து பார்த்தான்னு விட்டாங்க, அப்புறம் வரவே இல்லை அப்படின்னு. நான் சொன்னேன், பாட்டி உனக்கு எதுனா மூளைக்குதான், இங்கே சைதாப்பேட்டிலேருந்து உன்னை அனாதை மாரி ஓல்டேஜ் ஹோமில் கூப்பிட்டான். அவன் கஞ்சி குடித்தா உனக்கும் கஞ்சி கொடுக்கட்டும், இட்லி தின்னா உனக்கு இட்லி தட்டும். உன்னை இங்கே கொண்டாந்து விட்டான். ஆறு வருஷமும் உன்னை எட்டி கூட பார்க்கல. நீ அவன் நல்லா கண்ணு என்கிட்ட ஜோசியம் கேட்டுனுக்குற. பேசாமல் அந்த நாதாரியை விட்டு தள்ளி கிருஷ்ணரை முருகரை பெருமாளை யாரையாவது என் புள்ளன்னு நினச்சிக்கின்னு இருந்தியானா எட்டு ஜென்மத்துக்கும் அந்த சாமி உனக்கு படி அளப்பான். இதுவே தெரியாமல் உன் டைமை எங்கேயோ இருக்கிற பிள்ளைய நினச்சி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறியே அப்படின்னு நான். இதுதான் உண்மை. நீங்களும் டைரக்டர் ஆகலான்னு கலைஞர் டிவியில் ஒரு சீரியல் வந்துச்சு. யாராவது ஒரு புது டைரக்டர் தன்னை ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணி அதை காட்டலாம். எப்படி இந்த சூப்பர் சிங்கர் மாதிரி சூப்பர் டைரக்டர் யாருன்னு செலக்ட் பண்ணுவாங்க. அதான் அந்த தீம்.
அதில் ஒரு பாட்டி ஆஸ்பத்திரி பெட்டில் இருப்பான். அவங்க மகன் அமெரிக்காலேருந்து வந்திருப்பான். அந்த டாக்டர் அம்மா கிட்ட சொல்லுவான், பாருங்கள் எனக்கு கிரீன் கார்டு ப்ராசஸில் இருக்குது, என்ன நான் லீவ் போட்டால் எனக்கு வந்து கிரீன் கார்டெல்லாம் கட் ஆகிடும், அதனால் நான் கொஞ்சம் பணம் வேணால் கொடுத்துட்டு போகிறேன், எங்கள் அம்மாவை நீங்களே பார்த்துக்கணும் அப்படின்னு. நடக்கிறது தான் அது, நிஜமாக அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அண்டு டாக்டர் அம்மா நீ நாளைக்கு வாப்பா அப்படின்னுவான். மறுநாள் போய் பார்த்தா அந்த கேள்வி மூஞ்சியில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த சந்தோஷம் நேற்று இல்லை இன்றைக்கி எப்படி வந்தது தெரியுமா உனக்குன்னுவான் டாக்டர். இப்போ சொல்லுவா, அது பாரு உங்கள் அம்மாவுக்கு ஆசையாக இருக்கிற நாய் இல்லை, அதை நான் ஆஸ்பத்திரியில் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து கொண்டாந்து ரூமில் விட்டுருக்கேன். இந்த நாய் வந்த நேரத்துலேருந்து உங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்கா, அவளுக்கு இப்போ தேவை உன் துட்டு இல்லை, உன்னுடைய அன்பு. அதை கொடுக்கறத விட்டு நீ என்கிட்ட துட்டு கொடுத்துட்டு நான் அமெரிக்கா போகிறேன் கிரீன் கார்டு சிட்டிசன்ஷிப்னு பேசினுக்கிறியே, உனக்கு மனசாட்சியே இல்லையான்னு கேட்பா. இதுக்குள்ளே அந்த கேள்வி மண்டையை போட்டுருவான். அப்படியே பிலாங்கிங்ஸ் எல்லாம் செக் பண்ணால் ஒரு மஞ்சா பையில் நிறைய துட்டு வச்சுருப்பா, ஒரு சீட்டு வச்சுருப்பா. மகனே நான் இறந்த பின்னாலே என்னை அடக்கம் பண்ணுற செலவுக்கு நீ கஷ்டப்படக்கூடாது, அதனால் நான் சேர்த்து வச்ச காசெல்லாம் இந்த மஞ்சா பையில் இருக்குது, இதை வச்சு நீ எனக்கு அடக்கம் பண்ணிட்டு. இது ஒரு நிஜம். நீங்கள் எத்தனை பேர் வீடுகளில் இதுதான் கதை இல்லையா? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல். தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர். ஒரு பாட்டு போடுங்க.
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
பெத்தவன் மனசு
பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா.
பிள்ளை மனதோ கல்லம்மா. அப்போ இவ்வளோ வருஷம் வளர்த்து அந்த அம்மா அப்பா என்னத்தான் கண்டாங்க? நீயே சொல் பார்க்கலாம். இவனுக்கு அமெரிக்காவில் போய் கிரீன் கார்டு வாங்கிட்டு ஒரு அழுக்கு பேண்ட்டு ஜீன்ஸ் போட்டுன்னுட்டு சுற்றின்னு இருக்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கே தவிர, பெற்றவங்க கடைசி காலத்தில் ஒரு ஆறுதலாக அன்பு தேடுவாங்கன்றது கூட இந்த முண்டத்துக்கு புரியறதே இல்லை. இன்றைக்கி உலகம் பூரா எல்லா உறவுகளும் இப்படி தான் போயிட்டுருக்கு. எந்த உறவும் நிஜம் இல்லை. இதுதான் மாயைங்கிறது. மாயை பிறவி மறுக்கறுக்கும் எம்பிரான் பதம் என்றே. இந்த மாயையிலேருந்தெல்லாம் தப்பிக்கணும்னா எம்பிரான் சிவபெருமானுடைய பாதத்தை பிடிக்கணும். அதான் ஆன்மீகம். இன்னைக்கு நிஜமான அன்பு கிடையாது. அன்புங்கிறது ஒரு காரியவாதம். ஒரு கணவன் மனைவி அவனுக்கு ஏற்ற மாதிரி நடந்தால் என் பொண்டாட்டி மாதிரி நல்லவளே இல்லைன்றான். அவளே சீகாழியாக இருந்து படுத்த படுக்கையில் இருக்கா, அவளுக்கு முளம் மூத்திரம் இவன் தான் பெட்டு பேனில் வாரணுன்னா எப்போ சாவான்னு எங்கிட்ட ஜோசியம் கேட்டுக்கிறான். நல்லபடியாக போயிட்டா நல்லா இருக்குங்க அப்படின்னு. என்ன நடக்குது உலகத்தில்?